வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் புதுச்சந்தை ஏரியாவில் நடக்கிற கோழிச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து பிரதி வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 5 மணி அளவில் ஆரம்பித்து சுமார் ஒரு 10 அல்லது 11 மணி மட்டும் நடைபெறும். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா கறிக்கான நாட்டுக்கோழிகள் எல்லாம் கிலோ கணக்கில் சேல் பண்ணுவாங்க. இந்த வாரம் வந்து விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். இது வந்து நம்பி, அதாவது ஈரோடு சேவூர் டு நம்பியூர் செல்லும் சாலையில் அமைஞ்சிருக்கும். ஓகே, அப்படியே உள்ள பதிவுக்கு வரல. இந்த வாரம் வரத்துகள் எப்படி இருக்குன்னு எதுன்னு கூட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. பனி காரணமாக சேல்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியல. ஓகே, அப்படியே கேட்டுருவோம்.
நீ நல்லதா கொடுத்தீங்கன்னா நான் 500 வேணாம்
எல்லாமே வாங்கி வச்சுருக்காங்க சேல்ஸுக்கு.
யூடியூப் சேனல்
சேனல்காரர். அண்ணா, இன்றைக்கெல்லாம் கோழி ரேட் எப்படி?
இன்னைக்கு ரேட்டு கம்மி தானே, 80, 480, 450.
கடையெல்லாம் 450, கோழியெல்லாம் ஆவரேஜாக 450 டு 480.
இல்லை, எல்லாம் ஆவரேஜ் அப்படித்தான் போகுது. அவ்வளவுக்கு தான் போகுது.
சரி சரி சரி, ஓகேண்ணா. இதெல்லாமே கறிக்கான நாட்டுக்கோழிகள் வாங்கி போட்டு வச்சுருக்காங்க. இன்னைக்கு ரேட் எப்படி போயிட்டு இருக்கு? கிலோ
கிலோ 500 ரூபாய்க்கு போயிட்டு.
கிலோ 500 ரூபா. சரி, ஓகேண்ணா. அப்படியே நம்ம உள்ளே போனோம்னா இன்னைக்கு சேவல் வரது நிறைய தான் இருக்குது. ரக ரகமாக கட்டி வச்சுருக்காங்க. இங்கே வேறுங்க பொன்றம் அது எல்லாமே வாங்கி கட்டியிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா ஜம்முன்னு இருக்கு ஒவ்வொன்றும். இங்கே பார்த்தீங்கன்னா விதவிதமாக ரக ரகமாக வந்துட்டுருக்கும். நிறைய வாங்கியிருப்பாங்க, ஆனால் ரெஸ்பான்ஸ் இருக்காது. கட்டுத்தர போட்டிருக்கிற ஆளு இது முக்கால்வாசி வருவாங்க. இதெல்லாமே வாங்கி கட்டின சேவல் ஒவ்வொன்றும் ஜம்முன்னு இருக்கு பார்க்குறதுக்கு அட்டகாசமாக. இந்த சந்தைக்கு பார்த்தீங்கன்னா காகம்னு நினைக்கிறேன். மஞ்சப்பால் காகம், பசுப்பு மூக்கு, அருமையான மயில், மயில் வள்ளுவர்னு நினைக்கிறேன். அது எங்கேயோ மிரளுது. இங்கே பார்த்தீங்கன்னா செங்கற்பு ஒன்று இருக்குது, வெடிகால அமைப்போட. வெள்ளை வள்ளுவர், வெள்ளை வள்ளுவர் பார்க்குற ஜம்முன்னு இருக்காங்க. ஒவ்வொன்றும் வித விதமாக ரக ரகமாக வச்சுருக்காங்க. இப்போ பட்டா கொண்டையில் ஒரு அருமையான சேவல் இருக்குது.
ஏன்டா ஏன்டா ஓடுற? பட்டா கொண்டை ரொம்ப ரேர் பிரீடு. பட்டா கொண்டை அதிகமாக கிடைக்காது. இந்த மாதிரி பூதி பூதி பண்ணுறோம்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா கலர் கலராக வந்திருக்கு. ஓ ஓ செங்கருப்பு. இங்கே அருமையான மயில் ஒன்று இருக்குது, நல்ல சைஸ், நல்ல வெயிட் ஐட்டமாக இருக்குது. ஏடா அப்படி போடு. அது போக பட்டாக்கொண்டையில் செங்கருப்பு ஒன்று இருக்குது. மயில் நல்லா புருவ மயில்கள் இருக்குது. எல்லாமே வாங்கி கட்டி வச்சிருக்காங்க. கொக்கு வெள்ளை மூக்கு சுள்ளி. இந்த சுள்ளி என்ன ரேட் வரும்? சுள்ளி அண்ணனை தான் கேட்கணும். சரி ஓகேண்ணா. சுள்ளி பார்க்குற ஜம்முன்னு இருக்கு. கரும்புக்கு குருவி பாம்பு கொண்ட செங்கருப்பு கொண்டாந்துருக்காங்க. ஒரு 3.5 ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. கையில் வச்சிருக்கிறதுனா
3 ரூபா.
3 ரூபா. நீங்கள் எப்படி கட்டுத்தர போட்டிருக்கீங்களா?
ஆமாங்க,
அந்த மாதிரி சேவல் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கலாமா?
வாங்கிக்கலாம்.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
20
20. அதுக்குள்ள கொஞ்சம் பிஸியாக இருக்கிறாரு. ஆனால் இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாம். வாங்க.
எந்த ஏரியாவிலேருந்து வர்றீங்க?
நம்பியூருங்க.
நம்பியூர். நம்பியூரில் எங்கேங்க?
நம்பியூரா தான் மெயின்.
நம்பியூரே தான். அப்படி உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
9865567666 6766.
6. சரி ஓகே. எத்தனை 20 உருப்படி இருக்குங்களா இன்னும்? டிரான்ஸ்போர்ட் இது பண்ணுவீங்களா?
வாங்கிக்கலாம்.
பண்ணலாம். சரி ஓகேண்ணா. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து வாங்குங்க நண்பர்களே.
ஓகேண்ணா.
அது போக இங்கே எல்லாமே நல்ல பெருவற்றாங்கள் வெளியே வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. அண்ணா 2 சேவல் வச்சிருக்கிறாரு. அண்ணா இது என்ன சேல்ஸா? சேல்ஸ் இல்லை, வளர்த்துறதா? சரி சரி. அதெல்லாம் என்ன ரேட்னா வரும் அங்கே இருக்கிறதெல்லாம்? அது உங்களுதா?
அதெல்லாம் ஒரு 3.5 வரணும்.
3.5 வரும். அந்த சுள்ளியுமா? சுள்ளி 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 அது 3.5 வரும்.
ஆமாம், சொல்லி.
சரி ஓகே. நீங்கள் எப்படி கட்டுத்தரை இது போட்டிருக்கீங்களா?
வாங்கி வாங்கி கொடுக்குறதா?
வாங்கி விற்கிறது.
சரி ஓகேண்ணா. அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கங்க.
இது என்ன டை கருப்பில் சேருமா?
டை கருப்பு தாங்க.
வெடிவால் டை கருப்பு செங்கருப்பு வெடிவாலில் சேரும்.
செங்கருப்பு, டை கருப்பு, வெடிவேலுங்க.
என்ன ரேட்னா வரும்?
3200 சொல்கிறேங்க, 3 ரூபாய்னு கொடுப்பாங்க.
எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா?
இது வரும் 4.5 கிலோ வரும்.
4.5 கிலோ வரும். எத்தனை மாதம் பட்டாங்கண்ணா?
இது வந்து ஒரு 9 மாதம் ஆகுது.
9 மாதம் தான் இருக்கும். சரி, இந்த மாதிரி சேவல் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கிக்கலாமா?
சேவலை எதுவும் கைவசம் இல்லை, எல்லாம் தீபாவளிக்கு கொடுத்துட்டுங்க.
தீபாவளிக்கு முடிஞ்சுது, சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம்.
சந்தைக்கு வந்தால் என்னை பார்க்கலாங்க, எல்லா சந்தையிலையும் இருப்பேன்.
சரி, நம்பர் தர முடியுங்களா?
9080165207.
07.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அருமையான வெள்ளை வல்லவர், பார்க்குற நல்லா நெட்டு போக ஜம்முன்னு இருக்கு. வெள்ளைக்கால் வாழை ஈக்குவலில் சேருமா? ஈக்குவல் பார்க்குற வீடு ஜம்முன்னு இருக்கு. இது எத்தனை மாதம் பட்டாண்ணா? 9 மாதம். என்ன ரேட் வருதுங்க? 4500. வெயிட்டுண்ணா? 4.5 கிலோ. இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கலாமா? எத்தனை உருப்படி கட்டுத்தரையில் வச்சிருப்பீங்க? 4-5 உருப்படி இருக்கு. நம்பருக்கே தர முடியுமா இல்லை சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா? சந்தைக்கு வந்தாவே வாங்கிக்கலாம்.
கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணி கொடுங்க.
நம்பருக்கே தர முடியுமா உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு?
ரெண்டு பேரும் சேர்த்து எடுங்க.
கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பருக்கே தர முடியுமா? என்ன?
பாஸ், கோச்சுக்காது, ரெண்டு பேரும் சேர்த்து எடுத்து மேல அடிச்சுங்க.
9600 45 73 08.
போன் நம்பர்
சரி, அவர் கையில் வச்சிருக்கிற இந்த பொன்றா என்ன ரேட் வரும்?
போட்டு
5 ரூபா வரும். 5 ரூபா. சரி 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 ஓகேண்ணா.
இது கொஞ்சம் நல்லா இருக்கு.
அவர் எந்த ஊருங்க?
அவரு திருப்பூர் தானுங்க.
திருப்பூரே தான்.
சேடவளை அல்வர் அருள் சேடவளையம் எல்லா அட்ரஸ் நம்பர் கிம்பர் எல்லாம் தார ஃபுல்லா அடிச்சு விட்டுருங்க.
ஜேடர் வளையம் அனுப்பிச்சிடலாங்க.
ஆமா தலைவர், ஏதோ
அருமையான செங்கருப்பு, கருமூக்கு ப்ளஸ் கருங்கால அமைப்பு கொண்டது, மத்து போடுறதுக்கு பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. அதே மாதிரி இது வந்து டை கருப்பில் சேரும்னு நினைக்கிறேன். டை கருப்புலேயும் செங்கருப்பு சேரும். இதுவும் பார்க்குறதுக்கு செம்ம ப்ரீடு தான். லாங் இருந்து எடுத்துட்டு இருக்கோம். அது போக இங்கே இருக்கிற இந்த செங்கருப்பு, இது மயிலில் சேரும்னு நினைக்கிறேன். தூக்குவாழை போடுறதுக்கு பார்க்குறதுக்கு மயில் பூதி. இந்த மயில் கிட்டத்தட்ட 10 சேவல் வந்து இந்த சந்தையில் ஒருத்தர் வாங்கியிருக்காரு. இங்கே இருக்கிற இந்த பூதி, அது போக இந்த கருங்கீரி, அது போக இங்கே இருக்கிற இது இது ப்ளஸ் இது அங்கே இருக்கிற அந்த சேவல், இது எல்லாமே ஒரு ஆள் தான் வாங்கியிருக்கிறாங்க. வாங்கினாலும் ஆளை காணோம்னு நினைக்கிறேன், அப்படியே போயிட்டாங்களாட்டு இருக்கு. கிட்டத்தட்ட எல்லாமே ஒரு 3500லேருந்து 7 ரூபா ரேஞ்சுக்கு வரணும் ஆவரேஜாக சொல்லியிருந்தார்.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கோம். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.